முதல் 2 ரவுண்டில் செந்தில் பாலாஜி டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க. குவார்டர் ஃபைனல்லையும் செமிஃபைனல்லையும் இவங்க செந்தில் பாலாஜியும் டிஎம்கேவும் ஜெயிச்சாங்க. ஃபைனல்ஸில் வழக்கம் போல் இடி ஜெயிச்சு.
இன்றைய சிறப்பு நேர்காணல நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஏன் சாமி, திருப்பதிக்கும் போகாம பழனிக்கும் போகாம இப்படி ஒரு டப்பா இருக்கே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விளையக்கூடிய நிலத்து பக்கத்தில் ஒரு தரிசு நிலம் கிடக்கணும் இல்லையா, அது மாதிரிதான் இதுவும்.
செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு மருத்துவமனைக்கு போய் திரும்ப புழல் சிறைக்கு வந்து திரும்பவும் இன்னைக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு பிறகு வந்து அவரோட கைது சரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அமலாக்கத்துறை அவர் 5 நாள் காவலில் எடுத்து விசாரிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். துரதிருஷ்டவசமாக இங்கே நம்முடைய பொதுவெளியில் பேசிய நண்பர்கள், திமுகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாருமே வந்து மாறாக வந்து செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட அமலாக்கத்துறையை ஓட ஓட விரட்டி விட்டார், அவர் வந்து இடி கேஸ்லேருந்து தப்பிச்சிட்டாரு, அவர் வந்து காவலுக்கு போக மாட்டார் என்ற தொனியில் பேசி கொண்டிருந்தார்கள்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
முதல் 2 ரவுண்டில் செந்தில் பாலாஜி டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க.
விழுவது போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகம் காண.
குவார்டர் ஃபைனல்லையும் செமிஃபைனல்லையும் அமலாக்க இவங்க செந்தில் பாலாஜியும் டிஎம்கேவும் ஜெயிச்சாங்க. ஃபைனல்ஸில் வழக்கம் போல் இடி ஜெயிச்சு.
எழுவதென்றால் ஒரு மலை போல் எழுவேன் நண்பர்கள் நலம் காண.
இடி ஜெயிச்சிட்டாங்க எடுத்துக்கலாமா, பாஜக ஜெயிச்சிச்சுன்னு எடுத்துக்கலாமா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அது உங்களுடைய பார்வையை பொறுத்தது. அது நீங்கள் பாஜகன்னு எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், நான் மறுக்கல. I agree with you. But ED தான் வழக்கு நடத்துறதுனால இடின்னு நான் எடுத்துக்கிறேன். இடி தனக்கு இருப்பதாக சொன்ன எல்லா அதிகாரங்களையும், ஆல்மோஸ்ட் எல்லா அதிகாரங்களையும் உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது.
கண்டிப்பாக.
அப்போ வந்து உச்சநீதிமன்றம் இடிக்கான அதிகாரங்களை உறுதிப்படுத்தி இருக்கும் பொழுது இது வந்து பிஜேபிக்கான வெற்றின்னு சொல்வது என்பது அரசியல் சார்ந்த பார்வையாகத்தான் இருக்கும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
என்னை பொறுத்தவரையில் இந்த தீர்ப்பு ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார குற்றங்கள் இந்தியாவை புற்றுநோயாக அரித்து கொண்டிருக்கின்றன.
இப்படித்தான் பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, நிதி, மின்சாரம், உணவு, சுகாதாரம், கல்வி, காவல், தொழில் எல்லா துறையிலையும் வாங்கி வாங்கி நாட்டை வளர விடாம கெடுத்து கூட்டிச்சேவராக்கி இருக்கீங்க.
உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் கொலை, கொள்ளை, தனிமனித பகையால் நடக்கக்கூடிய படுகொலைகள், அரசியல் படுகொலைகளை கூட மன்னிக்கலாம். ஆனால் நாட்டை சூறையாடக்கூடிய பொருளாதார குற்றங்கள், அந்நிய செலாவணி மோசடி போன்றவை அனுமதிக்கவே கூடாது. இவை புற்றுநோயாக இந்திய சமூகத்தை அரித்து கொண்டிருக்கின்றன சொல்லியிருக்குது.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
ஆனால் நான் ஒத்துக்கிறேன், அதாவது வந்து bjp கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மட்டுமே அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நீங்கள் bjp யில் சேர்ந்துட்டீங்கன்னா ஞான ஸ்நானம் கொடுத்து உங்களை புனிதராக்கிடுவாங்க. இதே செந்தில் பாலாஜி நாளைக்கு bjp யில் சேர்ந்தாருன்னா அடுத்த சில மாதங்களில் வழக்கு நீர்த்து போகப்படும். அவர் bjp யில் சேர்ந்து மந்திரியாக கூட ஆகலாம்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
பட் செந்தில்
bjp தமிழ்நாட்டில் ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குறதுக்கான பணியில இன்னும் தொடர்ந்து செயல்பட்டு தானே இருக்காங்க.
அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பட் செந்தில் பாலாஜி மேலே வழக்குக்கான பூர்வாங்க ஆதாரம் இருக்குது.
இல்ல இல்ல இன்னொன்னு சொல்லிக்கிங்க,
இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நேற்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அந்த ஜாபில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் அவர் தம்பியோட இமெயிலேருந்து போனது வரைக்கும் அவர் கோட் பண்ணுறாரு. இந்த வழக்கு வந்து மறுபடியும் விசாரணைக்கு வரும்போது இன்னும் 6 மாதம் வேணும் வழக்கை விசாரிக்கணும். அவங்க 2 மாசத்துல முடிக்க சொன்னாங்க.
இல்ல அதான் நேரமும் எடுத்து
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
எங்களுக்கு இன்னும் 6 மாதம் டைம் வேணும். நாங்கள் இன்னைக்கு அந்த வழக்கு வந்திருக்கு. நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஆகஸ்ட் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்ற காலை உச்சநீதிமன்றத்தில் வந்தபொழுது உச்சநீதிமன்றம் தமிழக அரசை கடுமையாக சாடி இருக்கிறது.
இந்த நேரத்துல.
உங்களுக்கு 6 மாசம்லாம் டைம் கிடையாது, அரை மணி நேரம் அவகாசம் தரோம். இந்த அரை மணி நேரம் அவகாசத்துக்குள்ள நீங்க வந்து பதில் சொல்லணும்னு சொல்லி அப்புறம் ஹாஃப் அன் அவருக்கு பிறகு தமிழ்நாடு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு உடைய வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. அந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு 2 மாசம் டைம் கொடுங்க, இந்த 2 மாசத்துல நாங்க விசாரிச்சு முழுமையான அறிக்கையை தாக்கல் பண்ணிடுவோம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
அப்படி நீங்கள் 30 நிமிஷத்துக்குள்ளே சொல்லலைன்னா தமிழக டிஜிபி உள்துறை செயலாளர் ஆஜராக உத்தரவிட நேரிடும் எனவும் எச்சரிக்கை. பட் இதுவே வந்து உங்களுக்கு வந்து மாநில அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் நான் பார்க்க வேண்டும்.
ஏன்னா அடுத்த வேலைக்கு நீ உயிரோட இருக்க மாட்டே. ஏன்னா இது எலி மருந்துடா. எலி மருந்தா? ஆமாண்டா.
ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் உங்களை வார்ன் பண்ணியிருக்கேங்க, திரும்ப திரும்ப எச்சரிக்குதுங்க. அப்ப யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அவப்பெயரை மாநிலத்திற்கு நீங்கள் கொண்டு வருகிறீர்கள்?
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பிஎல் திங்கிறியாடா பேப்பு.
இதை பேசுறதால நீ திமுக எதிரி, திமுக துவேஷி, நீ சங்கி ஆயிட்ட, இப்படிலாம் பேசுவாங்க.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நம்முடைய மாநிலத்தின் நற்பெயருக்கு இவ்வளவு பெரிய களங்கம் ஏற்பட்டதற்கு யார் காரணம்?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இந்த தனிநபர் காரணம். இவரை ஏன் நீங்கள் இன்னமும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்?
மணி துட்டு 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 துட்டு.
இடி கிட்ட செந்தில் பாலாஜி மேல வந்து போதுமான ஆதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பு சொல்றாங்க.
அவங்க அப்படிதாங்க பேசுவாங்க. திமுக நண்பர்கள் வேற என்ன பேச முடியும்?
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றாங்க. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
இன்னைக்கு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்க. ப்ராசஸுக்கு அவர் ஒத்துழைக்க மறுக்கிறாருன்றதானங்க சார்ஜ். இந்த வழக்கோட எந்த கட்டத்திலுமே அவர் ஒத்துழைப்பு கொடுக்கலங்க. இது எதையுமே நான் சொல்லலைங்க, இடி சுப்ரீம் கோர்ட் சொல்லுதுங்க.
இடி சொல்றது
இடி சொல்லல, இடி சொல்றதை ஒப்புக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது இவர் எங்கேயுமே ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு.
ஆனந்தே ஆனந்தே, சூட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேக்கு.
சுப்ரீம் கோர்ட் சொல்லுது is not கோஆபரேட்டிங்னு. எந்த அடிப்படையில் சொல்லுது? இடி சொல்ற அடிப்படையில் சொல்லுது. இடி சொல்றது உண்மைன்றதுக்கு உதாரணம், 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு 21, 22 அவருக்கு 3 முறை சம்மன் கொடுக்கப்பட்டது. 3 முறையும் அவர் அப்பீர் ஆகல. அவர் ஆடிட்டரோ அவர் வக்கீலோ. இன்னொரு விஷயம் நேற்று நடந்திருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேற்று ஒவ்வொரு திமுக தரப்பில் வைக்கப்பட்ட ஒவ்வொரு வாதத்தையும் உச்ச நீதிமன்றம் தூக்கி எறிந்திருக்கிறது. யாரை காப்பாற்றுவதற்காக நம்முடைய அரசு இதையெல்லாம் செய்கிறது என்று நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. ஏன்னா ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை இந்த அளவுக்கு தாங்கி பிடிப்பதும் இந்த அரசுக்கோ திமுகவுக்கோ நிச்சயம் நல்லதல்ல.
உடம்புக்கு நல்லதில்ல, அனுபவத்தில் சொல்றேன்.
இனி காவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, இந்த கேஸ் வந்து இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.